அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. பெங்களூருவில் 8 வயது சிறுமி ஹார்ட் அட்டாக்னால உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு என்ன காரணம், மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கொரோனாவுக்கு பிறகு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே மாரடைப்பால் உயிரிழக்கக்கூடிய சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு. கர்நாடக மாநிலத்துல நம்ம தமிழ்நாட்டோட ஈரோடு நீலகிரி மாவட்ட எல்லையில அமைந்திருக்கக்கூடியது தான் சாம்ராஜ் நகர் மாவட்டம். அங்க இருக்கக்கூடிய பதனக்குப்பை கிராமத்தை சேர்ந்தவர் தான் லிங்கராஜு ஸ்ருதி தம்பதி. இவங்களுடைய மகள் தேஜஸ்வினி 8 வயசாகுது. இவங்க செயின்ட் பிரான்சிஸ் தனியார் பள்ளியில 3ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. வழக்கம் போல தேஜஸ்வினி நேற்று முன்தினம் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. வகுப்புல டீச்சர் வந்து பாடம் நடத்திட்டு இருந்த போது அப்போது மாணவர்கள் கிட்ட வீட்டு பாடங்களை வந்து நீங்க காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் சொன்னதுக்கு அப்புறமா அதை காட்டுறதுக்காக தேஜஸ்வினி போயிருக்காங்க. அப்போதுதான் திடீர்னு மயக்கமடைந்து கீழே சரிந்து விழுந்திருக்காங்க. சுயநினைவில்லாம கீழே விழுந்ததை பார்த்த ஆசிரியை மற்றும் சக மாணவர்கள் அதிர்ந்து போனாங்க. இதனை அடுத்து பள்ளி ஊழியர்களை உடனே வர சொல்லி சிறுமியை தூக்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு ரொம்ப அவசர அவசரமாக கொண்டுட்டு போயிருந்திருக்காங்க. அப்போது சிறுமியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சிறுமி ஏற்கனவே இறந்து விட்டதா சொல்லியிருக்காங்க. இறப்புக்கு காரணம் மாரடைப்பு அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2020ஆம் ஆண்டு நாடு முழுவதும் கொரோனா முதல் அலை வந்தது. அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தலை. ஆனா இரண்டாம் அலை 2021ஆம் ஆண்டு வந்தபோது அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. கொரோனா பாதிப்பிலிருந்த மீண்ட பலரும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கு ஆளாகி இருக்காங்க, இறந்தும் போயிருக்காங்க. கொரோனா பாதிப்பால இளம் வயதில் மரணம் அடைவது அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுது. தற்போதைய சூழலில் உடல்நிலை திடீர்னு பாதித்து heart attack ஏற்பட்டு இளைஞர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் மரணம் அடைவது அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. சின்ன குழந்தைக்கு கூட heart attack ஏற்படுறதை பார்த்து பலரும் நொறுங்கி போயிருக்காங்க. பல மாநிலங்களிலும் மாரடைப்பால பள்ளி மாணவ மாணவிகள் உயிரிழந்து போறதை நாம செய்திகள்ல அப்பப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தற்போது கர்நாடகாவில் வெறும் 8 வயதே ஆன மாணவி தேஜஸ்வினி மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்து போயிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. தங்களோட மகள் மாரடைப்பால இறந்த அந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பொண்ணோட பெற்றோர் அந்த ஒரே மகளையும் இழந்து விட்டோமே அப்படின்னு நினைத்து அந்த மருத்துவமனையில கதறி அழக்கூடிய காட்சி அங்க இருக்கக்கூடிய அனைவரையுமே வந்து கண் கலங்க வச்சிருக்கு. இது தொடர்பாக டாக்டர் ஃபரூக் அப்துல்லா அவர்கள் தங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கத்தையும் வந்து கொடுத்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரும்பாலும் மிக இளம் வயது மரணங்கள் அப்படிங்கிறது ஹார்ட் அட்டாக்னால வருவது கிடையாது. மாறாக அரிதாக ஏற்படக்கூடிய cardiac arrest அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இதய செயல் முடக்கத்தால தான் இள வயது மரணங்கள் வந்து ஏற்படுது. heart attack மற்றும் cardiac arrest இந்த ரெண்டுக்குமே வந்து வித்தியாசங்கள் இருக்கு. heart attack அப்படின்னா இதயத்துடைய தசைகளுக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கக்கூடிய தமனிகள்ல திடீர் அடைப்பு ஏற்படுறது, அதனால இதயத்துடைய துடிப்பு நின்று மரணம் ஏற்படும். இதுவே cardiac arrest அப்படின்னா இதயத்தோட நார்மலான துடிப்புக்கான அந்த ஃபங்க்ஷனுக்கான மற்றும் அதற்கு சக்தி தரக்கூடிய அந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலஸ், இதயத்தோட மின்சார சர்க்கியூட்ல ஏற்படக்கூடிய பிரச்சனையால நிகழக்கூடியது தான் cardiac arrest அப்படிங்கிறது. பொதுவாக heart attack அல்லது அந்த இதய இரத்த நாள அடைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக இளம் வயதில் ஏற்படுறது அப்படிங்கிறது அரிதான ஒன்று தான். இருந்தாலும் இள வயதில் திடீர்னு ஏற்படக்கூடிய மரணங்களுக்கு cardiac arrest, அதாவது அந்த இதய முடக்கம், இதய செயலிழப்பு, இதுதான் வந்து முக்கிய காரணமாக அமையுது. இதை வந்து சடன் cardiac arrest அப்படின்னு சொல்றாங்க. இந்த சடன் cardiac arrest அப்படின்னா திடீர்னு இதயத்தோட அந்த துடிக்கக்கூடிய விதத்துல மாற்றங்கள் நிகழ்ந்து அதனால இதயத்துடைய செயல்தன்மை பாதிக்கப்படுறது அல்லது நிற்கிறது அப்படின்னு சொல்லலாம். மிக இளம் வயதில் இந்த சடன் cardiac arrest ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலில் இதயத்தோட துடிக்கக்கூடிய விதத்துல பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இதயத்தால முழு செயல்திறனோடு ரத்தத்தை உடல் முழுவதுக்கும் உந்தி தள்ள முடியாது. இதன் விளைவா இதயத்துடைய தசைகளுக்கு அதிக வேலைப்பளு வந்து ஏற்படுது. இதனால அது வந்து தடிமன் ஆகுது. ரெண்டாவது, இன்னும் சிலருக்கு இதயத்தோட துடிப்பு அதிகமாக இருக்கும். சராசரியா துடிக்கக்கூடிய விகிதத்தை விட அதிகமாக துடிக்கும். இது அந்த இதயத்துல அந்த உள்ளார்ந்த துடிக்கக்கூடிய திறன், cardiac ரிதம் இருக்கு இல்லையா, அதுல வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. மூன்றாவது, பிறப்பிலேயே இதய துடிப்புல வரக்கூடிய பிரச்சனையாக கூட இருக்கலாம். இதயத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய வேறு பிரச்சனைகளால் அல்லது அவங்க எடுத்துக்கக்கூடிய சில மருந்துகளால் கூட ஏற்படலாம். நான்காவது, திடீர்னு விளையாடும் போதோ அல்லது சாலை விபத்திலோ மார்பு பகுதியில பார்த்தீங்கன்னா பலத்த காயம் ஏற்படும் போது இதயம் திடீர்னு செயலிழந்து போயிடும். அதுக்கப்புறம் கண்டுக்காம இருக்கக்கூடிய தீவிர இரத்த சோகை நிலையும் கூட இதய செயலிழப்பை வந்து ஏற்படுத்தலாம். ஆனாலும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் கண்டு நாம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த பிரச்சனைகள் வந்து ரொம்பவே அரிதானது தான். இருந்தாலும் கூட சில இதயம் சார்ந்த அறிகுறிகள் குறித்து நாம வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்பவே அவசியம். இதயம் சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கண்டுபிடித்து முறையான சிகிச்சைகளை வந்து கண்டிப்பாக நாம எடுத்துக்கணும். தற்போதைய சூழலில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே வந்து ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ அறிகுறிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா விளையாடும் போதோ அல்லது ஓடும் போதோ உடற்பயிற்சி செய்யும் போதோ தலை சுத்துது அல்லது தலை சுற்றி கீழே விழக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படிங்கும்போது அது வந்து இதய துடிப்பு சார்ந்த அந்த செயல்திறன் பிரச்சனையாக கூட இருக்கலாம். ரெண்டாவது மூச்சு திணறல், அதிலும் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யும் போது அதிகமான அந்த மூச்சு திணறல் ஏற்படுறது. அதுக்கப்புறமா உடல் பருமன் இருக்கக்கூடிய சிறுவர்கள், ஆஸ்துமா மாதிரியான அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட மூச்சு திணறல் வரலாம். ஸோ அதையும் வந்து பார்த்துக்கணும். நான்காவது, குடும்பத்தில் ஏற்கனவே இளவயது மரணங்கள் ஏதாவது ஏற்பட்டிருந்ததுன்னா ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஐந்தாவது, அதீத உடல் பயிற்சியை வந்து கண்டிப்பாக தவிர்க்கலாம். ஆறாவது, இதயத்தோட துடிக்கக்கூடிய விதத்தை சீராக வைத்திருக்கக்கூடிய மாத்திரைகளை மருந்துகளை வந்து நாம முறையாக உட்கொண்டு வரலாம். ஏழாவது, இதயத்தோட அறைகளில் ஓட்டை, அறைகளுக்கு இடையே அந்த இர்ரெகுலர் கனெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அவற்றை சரியான நேரத்தில் பார்த்து அறுவை சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. எட்டாவது, இதயத்தோட துடிக்கக்கூடிய விதத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உரிய அறுவை சிகிச்சை செய்து அதற்கான கருவியை வந்து பொருத்திக்கலாம். ஒருவேளை இதயம் வந்து துடிக்கக்கூடிய விதத்தில் வந்து ஒரு மாறுபாடு தோன்றிச்சு அப்படின்னா அதை அந்த கருவி வந்து உடனடியாக கண்டுபிடித்து இதய துடிப்பை வந்து சீர் செய்திடும். தற்போது சிறுமி வந்து மாரடைப்பால் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது. சிறுமிக்கு இதய இரத்த நாளத்தில் வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்களுக்கு சடன் cardiac arrest, அதாவது திடீர் இதய செயல் முடக்கம் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு டாக்டர் ஃபரூக் அப்துல்லா. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.